Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
திமுக பொருளாளர் duraimurugan வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தினர். மேலும் அவரது நண்பர் சீனிவாசனுக்கு சொந்தமான சிமெண்ட் குடோன் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. அதில் கட்டுக்கட்டாக பணம் சிக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் மீண்டும் duraimurugan இல்லத்தில் சோதனை நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து பேசிய அமைச்சர் ஜெயக்குமார் கூறியதாவது: வருமான வரித்துறை என்பது சுதந்திரமான அமைப்பு. தங்களுக்கு கிடைக்கும் தகவலின் அடிப்படையிலேயே அவர்கள் சோதனை செய்வார்கள். அந்த வகையில் duraimurugan இல்லத்தில் சோதனை நடத்தப்பட்டதாகவும், மேலும் சோதனையில் ஒன்றும் சிக்கவில்லை எனவும், இது பழிவாங்கும் நடவடிக்கை எனவும் duraimurugan கூறினார். ஆனால் தற்போது மூட்டை மூட்டையாக பணம் சிக்கியுள்ளது. இந்த விஷயத்தில் வருமான வரித்துறை திறம்பட செயலாற்றியிருக்கின்றனர். திமுக முக்கிய பிரமுகர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இல்லங்களில் வருமான வரி சோதனை நடத்தினால் கிட்டத்தட்ட ரூபாய் 10,000 கோடி வரை கிடைக்கும் என்று தெரிவித்தார். திமுகவினர் போட்டியிடும் ஒவ்வொரு தொகுதியிலும் 100 கோடி ரூபாய் பணப்பட்டுவாடா செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும், இதற்கு ப்ளூ ஸ்கை ஆபரேஷன் என்று பெயர் வைத்துள்ளதாகவும் ஜெயக்குமார் குற்றம் சாட்டினார். வருமான வரி சோதனை தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன், வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தியதை அவர்கள் மிரட்டுவதாக சொல்கின்றனர். வருமான வரி சோதனை என்பது தப்பு செய்தவர்களுக்கு திகிலூட்டக்கூடிய விஷயம்தான். நான் அப்படித்தான் பார்க்கிறேன். வருமான வரி சோதனை செய்தவர்களும் செய்யப்பட்டவர்களும் உத்தமர்கள் அல்ல என்று விமர்சித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து வருகிறது. தினகரனின் அமமுக இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் மதுரை ஆதீனம் மதுரையில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், அதிமுகவில் டிடிவி தினகரனை இணைக்க பேச்சுவார்த்தை நடக்கிறது. யார் யார் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல முடியாது என்று கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தேர்தலுக்கு பிறகு டிடிவி தினகரன் அதிமுகவில் இணையும் காலம் வரும் என்றும் பொறுத்திருந்து பாருங்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் நிச்சயம் அதிமுகவில் இணைவார் என்று மதுரை ஆதீனம் தெரிவித்துள்ளார். இதே கருத்தை இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அப்போதே டிடிவி தினகரன் அந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். டிடிவி தினகரன் கூறுகையில், அதிமுகவுடன் இணைய எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை என்று மறுப்பு தெரிவித்தார். அதிமுகவில் இணைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிலையில் மதுரை ஆதீனம் இதே கருத்தை தற்போது மீண்டும் வலியுறுத்தியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் தினகரனை இணைத்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு முடியாது என பதிலளித்திருந்தது. மேலும் தினகரனை நம்பி போனவர்கள் மனம் திருந்தி அதிமுகவுக்கு வந்தால் அவர்களை வரவேற்க காத்திருக்கிறோம் என்று அதிமுக மூத்த நிர்வாகிகள் கூறினர். அதை ஆதீனம் புரிந்து கொள்ளாமல் மீண்டும் அதே பொய்க்கருத்துக்களை சொல்லி இருப்பதாக பார்த்தால் யாருக்கோ ஏஜென்ட்டாக இருக்கிறார் போல என தெரிவித்துள்ளார். மேலும் யாருக்கோ உதவுவதற்காக இப்படி பொய் செய்திகளை தொடர்ந்து பரப்பினால் மதுரை ஆதீன மடத்தின் பெயரை காக்கவாது அருணகிரி ஆதீனம் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் டிடிவி தினகரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் சொல்வது போல இணைப்பு பேச்சுவார்த்தை நடப்பது உண்மையானால் அதை செய்வது யார் என்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டியதுதானே என தெரிவித்துள்ளார்.
இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலையொட்டி உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று தேர்தல் பரப்புரையின் போது திமுகவை சேர்ந்த தொண்டர் ஒருவரின் குழந்தைக்கு உதயநிதி ஸ்டாலின் செந்தாமரை என்று பெயர் சூட்டினார். இது தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. திமுக கட்சிக்கு ஆதரவாக திருவள்ளூரில் போட்டியிடும் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து உதயநிதி பரப்புரை மேற்கொண்டார். பல்வேறு பகுதிகளில் மக்கள் முன் அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது திமுக பிரமுகர் தனது குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என உதயநிதியிடம் கோரிக்கை வைத்தனர். அப்போது அந்த குழந்தையை வாங்கி உதயநிதி செந்தாமரை என பெயர் சூட்டினார். இதற்கு தொண்டர்கள் பெரும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இது ஒரு பக்கம் இருக்க, திண்டுக்கல் நகரில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடும் மன்சூர் அலிகான் பல வித்தியாசமான விஷயங்களை செய்து மக்களை கவர்ந்து வருகிறார். சில நாட்களுக்கு முன்பு மன்சூர் அலிகான் கடையில் பஜ்ஜி வடை சுட்டு வாக்கு கேட்டார். இதேபோல் ஊசிமணி பாசிமணி விற்றும் வாக்கு கேட்டார். டீ கடையில் டீ குடித்தபடியும் நேற்று திண்டுக்கல் செல்லாண்டியம்மன் கோவில் தெருவில் மன்சூர் அலிகான் வாக்கு சேகரித்தார். அப்போது பலகாரம் விற்கும் கடையில் அமர்ந்து சாப்பிட்டார். மன்சூர் அலிகான் நடிகர் என்பதால் அப்போது ஏராளமான மக்கள் அங்கு அவரை பார்க்க கூடினார்கள். அங்கு தன்னை வேடிக்கை பார்க்க வந்த பெண்ணின் குழந்தைக்கு பணியாரம் ஊட்டி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது ஏராளமான இளைஞர்கள் மன்சூர் அலிகானுடன் ஆர்வமுடன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.